இன்றைக்கு மகிழ்ச்சியற்ற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறதுனாலதான் கம்பீர சத்தம் இல்லை, ஆரவாரம் இல்லை, அடங்கி கிடக்கிற ஒரு சூழ்நிலையாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் சொல்றாரு, உன் துக்ககரமான சூழ்நிலையை மாற்றப் போகிறேன். அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா இருபத்தி நான்கு பதினான்கிலே அவர்கள் சத்தமிட்டு கெம்பீரிப்பார்கள். பிரியமானவர்களே, சத்தமிட்டு கெம்பீர சத்தம் யாருக்கு உண்டாகும் என்றால், யார் ஒருவர் மகிழ்ச்சியின் உச்ச கட்டத்துக்கு செல்லுகிறார்களோ அவர்கள் சத்தமிட்டு கெம்பீரிப்பார்கள். மகிழ்ச்சி வெளிப்படும் போது கம்பீர சத்தம் வெளிப்படுமா? சத்தமிட்டு ஆர்ப்பரிக்க ஆரம்பிப்போமா? இன்றைக்கு மகிழ்ச்சி அற்ற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறதுனாலதான் கம்பீர சத்தம் இல்லை, ஆரவாரம் இல்லை, அடங்கி கிடக்கிற ஒரு சூழ்நிலையாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் சொல்றாரு, உன் துக்ககரமான சூழ்நிலையை மாற்றப் போகிறேன், உன் மகிழ்ச்சியற்ற சூழ்நிலையை மாற்றப் போகிறேன், உனக்குள் கம்பீர சத்தத்தை நான் கேட்க கம்பீர சத்தம் வெளிப்படத்தக்க மகிழ்ச்சியை நான் உனக்குள் வைக்கிறேன். ஆகவே மகிழ்ச்சியற்ற தருணங்கள் இன்றைக்கு மாறுகிறது என்று கர்த்தர் சொல்றார். அதை தடுக்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி கம்பீரம் உள்ளவர்களாக, மகிழ்ச்சி நிறைந்த பாத்திரங்களாக மாற்றப் போகிறார். உங்கள் துக்க நாட்கள் முடிந்தன. விசுவாசிங்க. God bless you.